வியாபாரினா சரியான எருமை வியாபாரி.
கூலிங் கிளாஸோட தான் இருப்பானா? அதுலயும் தூக்கத்துல கூட கூலிங் கிளாஸ காட்ட மாட்டானா?
நேத்துக்கு இந்த ஊருக்கு வந்ததும் கூலிங் கிளாஸ வச்சு ஏதோ மேஜிக் காட்டினானாமே.
இருக்கட்டும், நம்ம முதலாளி சொன்னாலும் மாறி வந்துட்டோரோன்னு எனக்குள்ள ஒரு சந்தேகம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஏன்னா கோடிக்கணக்கான சொத்துக்களை இந்த மாதிரி ஆளுகிட்ட ஒப்படைப்பாரா? ஆனா வந்திருக்கிறது பென்ஸ் கார்ல.
இப்ப இருக்கிற காலத்துல வாடகைக்கு பென்ஸ் இல்ல ரோல்ஸ் ராய்ஸே கிடைக்கும். ராஜரத்ன பிள்ளை சாராலேயே எதுவும் முடியல. எவனோ ஒரு எருமை வியாபாரி வந்து என்னத்தை கிழிக்க போறான்?
சரியா சொன்னேன்.
எக்ஸ்கியூஸ் மீ, நான் ராஜு.
நான் நாகப்பன். நாங்க பெல்லாரி ராஜா கூட வந்தவங்க.
எங்க அவர் வரலையா?
அவர் வருவாரு. அதுக்கு முன்னாடி இந்த செட்டப்பை கொஞ்சம் மாத்த வேண்டியிருக்கு.
இங்க இடது பக்கம் உட்கார்ந்து இருக்கிற எல்லாரும் வலது பக்கம் சேர தூக்கிட்டு போங்க.
இதெல்லாம் புது கதையா இருக்கு. நாங்க வருஷக்கணக்கா இந்த மாதிரி தான் உட்கார்ந்து மீட்டிங் போட்டிருக்கோம். இதத்தான் வட்ட மேஜ மாநாடுன்னு சொல்லுவாங்க.
அதெல்லாம் ஐநா சபையில. இங்க வர வரைக்கும் உன் முகம் முழுசா தெரியணும்னு தான் அங்க போய் உட்கார சொல்றோம்.
என்னால முடியாது.
ஏய் எந்திரி, உங்களுக்கு தனியா சொல்லணுமா? எழுந்திருங்க, சீக்கிரமா தூக்கிட்டு போங்க. ம்
அம்மாடி, இப்பவே கண்ணு கட்டுதே.
Ready boss, please come in.
நமஸ்காரம். நான் யாருன்னு தெரியாது இல்ல? பெல்லாரி ராஜா. உக்காருங்க உக்காருங்க உக்காருங்க. இந்த பெருசுங்களா சொல்லுங்களேன், அல்பனுக்கு வந்த வாழ்வுன்னு. என் கதையும் அதுதான். மெய்யாலும் சொல்லணும்னா இன்னிதான் நான் முதல் டப்பாவா இந்த மாதிரி காங்கிரஸ்ல கண்டுக்கிறது.
காங்கிரஸ் இல்ல சார், கான்ஃபரன்ஸ்.
உனக்கு தெரிஞ்சா சார் தான். எனக்கு இந்த படிப்பிடிப்புலாம் ஒத்து வந்ததே கிடையாது. ரெண்டாம் கிளாஸோட நின்ட்டேன். பேசினா வாயில தமிழே ஒழுங்கா வராது. அந்த அளவுக்கு மாங்கா நமக்கு வராது. இருக்கட்டும். இதோ நிக்கிறானே இவன் சாதாரண ஆளு கிடையாது. இங்கிலீஷ்ல பிச்சு உதருவான். எம்பிபிஎஸ்
எம்பிபிஎஸ்ல எம்பிஏ.
எம்பாமலே இருந்துட்டு போயேன்டா, படிச்சுக்கிறல்ல. இப்ப நாம பேச வேண்டிய விஷயத்துக்கு வரலாங்கிறேன்.
அது ஒண்ணு எச்ச துப்பி இல்ல சார், ஆஸ்ட்ரே.
அப்படியா? நமக்கு தெரியும். நான் தட்டுறதுக்கு பதிலா துப்பிட்டேன். இனி இந்த மாதிரி மீட்டிங்க்கு வரப்ப நீயே மறக்காம எச்ச துப்பிய கொண்டாந்துரு. எனக்கு மாத்திரம் இல்ல, நாம எல்லாரும் சுத்தி உட்காந்து துப்பலாம். என்ன கரெக்ட் தானே? முத்துநாத்த அங்க மூலையில இருக்கிறானே பார்த்து வச்சுக்க. பார்வையே சரியில்லை, போறப்ப வைக்கணும் ஆப்பு.
சரி, நாம செய்ய வேண்டிய சடங்க சட்டு புட்டுன்னு செஞ்சிட்டா நல்லது. அதான் அந்த அடிக்கல் நாட்டத்தை சொன்னேன். இங்க நடந்த எல்லா பிரச்சனைக்கும் அதுதானே காரணம். அதனால எல்லாரும் என் பின்னாடி வந்து நின்னுங்க. ஆக வேண்டிய காரியத்தை நான் பாத்துக்கிறேன். என்ன நான் சொல்றது?
சரியா சொன்னீங்க.
முதலாளியோட ஆசையை நிறைவேற்ற நாங்க உங்க பின்னாடி நிக்க தயாரா இருக்கோம்.
ம்
ஆனா அவர் பிள்ளைங்க அடங்கி இருப்பாங்களான்னு தோணல.
பிள்ளைங்க அடங்காதனால தானே அவரோட மூச்சு அடங்கிடுச்சு. மெய்தான் என்னத்த?
ஆ ஆ
ஆ, அதுங்கள பாத்துக்கலாம் விடுங்க. சித்த கேசுங்க. எண்ணி நில இந்த நாலாவது நாள் அடிக்கல் நாட்டுறோம். பேர்ல எந்த மாத்தமும் கிடையாது. ஏன்னா எல்லா விஷயத்திலும் முடிவெடுக்கிற உரிமை என்னடா தானே கொடுத்துக்கிறாங்க. அத்தோட அடிக்கல் நாட்டுக்கு அன்னைக்கு வந்தா நான் அந்த ஆள் வேணாம். அவன் சரியான பயந்தாங்குழி ஆகுறான். நாம அம்மாவை கூட்டுக்குவோம்.
அம்மா
தமிழ்நாட்டுக்கு யார் யா அம்மா?
ஆ தெரியும், புரட்சி தலைவி.
அவங்களே தான் யா என் ராசா செல்லம் உடம்பு புள்ள அவனுக்கு அறிவியா. அவங்க வச்சல கூடவே கருப்பு புனியம் வருவாங்க துப்பாக்கியோட. அவங்களாண்ட ஒரு பய வாலாட்ட முடியாது. அப்படியே வாலாட்டான்னு வச்சுக்க, துப்பாக்கி சத்தம் கட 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 கடன்னு கேட்கும். சொல்றது கரெக்ட் தானே கண்ணு? அப்ப சொல்ல வேண்டியவங்களான சொல்லிடுங்க, பேச வேண்டியவங்களான பேசிடுங்க. நடக்க வேண்டிய காரியம் தடபுடலா நடக்கட்டும். ராஜகண்ண, வேற எதாச்சும் சொல்ல வேண்டியது?
ம், எதுவும் இல்லை, போலாம்.
எல்லாரும் போலாம் இல்ல?
ம்,
அப்ப காங்கிரஸ் முடிஞ்சிச்சு. கிளம்பு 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 கிளம்பு.
கிளம்பு கிளம்பு கிளம்பு.
இல்ல பிரதர், உன்னதான் இங்க வா. எங்க நடுவுற?
என்ன
உனக்கு இதுக்கு மாச சம்பளமா தன கூலியா?
புரியலையே.
புரியலங்கிற என்னன்னா டக்காயிட்டு வேலை காட்டினு வச்சுக்க, அவனு சங்குதான். அண்ணாத்த, இவன் இங்க என்ன வேலை பாக்குறான்?
Finance manager.
என்ன கர்மாந்திர வேலையை வேணாலும் பாத்துக்கிட்டோம். இவனுக்கு கொடுக்க வேண்டியது கொடுத்து இன்னைக்கே இவன் சீட்டை கிழிங்க. நீ கெட்ட கேட்டுக்கு ஒரு மொபைல்.
உங்க அப்பா இருந்தப்போ அவருக்கே தெரியாம அக்கௌண்ட்ல இருந்து மணி டிரான்ஸ்ஃபர் பல தடவை நம்ம பண்ணியிருக்கோம். ஆனா இப்போ ஒன்று மட்டும் நல்லா புரியுது, வந்திருக்கிற எருமை வியாபாரி லேசுப்பட்டவன் இல்லை. அக்கௌண்ட் ஃப்ரீசிங்னு பார்த்தா still dead freezing. Attached civil court ஆர்டரும் அந்த எருமை வியாபாரியோட டைரக்ட் என்ட்ரியும் அம்மாடியோ, அவன் ஒன்றும் சாதாரண ஆள் இல்லை.
வந்தவனோட பெருமை பேசுறது அப்புறம் இருக்கட்டும். அக்கவுண்ட் ரீஓபன் பண்ண வேற வழி இருக்கான்னு பாருங்க.
வழியே கிடையாது. உனக்கு மட்டும் இல்லை, உன் ஜென்ம விரோதி ராணி ரத்னத்துக்கும் தான்.
என் அனுபவத்தை வச்சு சொல்றேன் செல்வா, உனக்கு பத்துல சனி. நாளைக்கு அவன் அம்மா வாங்க கூட்டிட்டு வந்து அடிக்கல் நாட்டு விழாவை நடத்தி முடிச்சிட்டு எல்லாருடைய கைத்தட்டல வாங்கிட்டான்னா அப்புறம் நீ வாழறதே வேஸ்ட். அவன் கொடுத்த முதல் அடி இந்த அக்கவுண்ட் ஃப்ரீசிங். நமக்கு காசு கொடுத்தவனுக்கு நாளைக்கு இந்த விஷயம் தெரிஞ்சது
தெரியாது, அதை நான் பாத்துக்கிறேன். என்கிட்ட மோதுனா அவன் தலையே இருக்காது, சாவடிச்சிருவான் அவனை.
ஆ, அந்த மாதிரி செஞ்சுட்டு வந்தா நான் சந்தோஷப்படுவேனே.
செல்வம் சொல்ல மாட்டான், செஞ்சு காட்டுவான். அப்பனோட சொத்தை மக அனுபவிக்கிறது ஊர் உலகத்துல நடக்கிறது தானே, அதை தடுக்கிறதுக்கு இவன் யாரு?
இது அங்க கேளு.
அவனுக்கு பதினாறாவது நாள் காரியம் நடத்தணும். அதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு அப்புறம் வரேன். Good night.
பாத்து.
கண்டிடுறா.
எங்க போகணும் சார்?
ஏய்
ஏய் ஏய், இந்த வில்லன் வேலையெல்லாம் என்னாண்ட வேணான்னு நான் இன்னைக்கு சொல்லிட்டு போனேன். நானே வேணான்னு அடங்கிக்கிறேன். நீ என்னடான்னு ஓவரா பில்டப் கொடுத்துனுக்குற. ராஜுகண்ண, சினிமா பார்க்க சொல்ல டீ குடிக்கிறதுக்கு ஒரு மணி அடிப்பாங்களா, அதுக்கு என்ன பேர் சொல்லுவாங்க?
ம், இன்டர்வல்
அதெல்லாம் தாண்டினதுக்கு அப்புறம் சீன் காட்டுறா.
இந்த விளையாட்டெல்லாம் என்கிட்ட வேணாம். என் பலம் உனக்கு தெரியாது.
நான் விளையாடுறதுக்காக உன்னை இங்க பார்க்க வந்தேன்னு நினைச்சுக்கிறியா? விசேஷம் இருக்கு வந்து கலந்துக்கன்னு சொல்ல வந்தா என்ன மண்ணில் புதைக்கிறதுக்கு நீ திட்டம் தீட்டினுக்கிற. அதான் கப்புன்னு ரிவர்ஸ் கீரை போட்டு பொண்ணியே மாட்டிக்கிட்டோம். அண்ணா, வண்டியில எவ்வளவு டீசல் இருக்குது?
ஃபுல்லா இருக்கு.
நாளைக்கு எப்படா பங்க்ஷனு?
காலையில பத்து மணிக்கு.
போதும், இங்கேருந்து பெங்களூர் வரைக்கும் போங்க. திரும்பத்துக்கு காலைல பத்தாயிரம். பெங்களூர் வரைக்கும் போய் என்ன ஏதுன்னு கண்டுக்கணும் வா. உனக்கு துணையா அவங்க ரெண்டு பேரும் கூடவே இருப்பாங்க. அண்ணாத்த பார்க்கறதுக்கு தான் சாதுவாட்டம் இருப்பாரு, பாடியே பைசா சம்பாதிச்சிருவாரு.
இவரு பெஸ்ட் டேப் ரெக்கார்டர் தான். ஆனா இப்ப தொண்டை கண்டமானதுனால கடையில போட்டு சிடி வாங்கலாம்னு இருக்கோம்.
அண்ணாத்த இந்த இதை வச்சுக்க, போற வழியில குடிக்கிறதுக்கு உனக்கு மேட்டர் வாங்கி கொடுத்துரு.
என்ன மேட்ரா?
நான் என்ன சர்பத்தை அதோட வழியில முட்டிக்கிச்சுன்னா வண்டி ஓரம் கட்டிடு.
ஓ, முட்டிக்குச்சுன்னா? ஓ ஆ சரி சரி.
வண்டி எடை இங்கேயே வந்துட போதே. ரைட் ரைட், கிளம்புங்க.
ஒரு வழியா அவனை வண்டியில போட்டு அமிச்சாச்சு. நாளைக்கு பங்கன்ல அடிச்சு பட்டைய கிளப்புறோம்.
Sir good morning.
ஆ
இவங்க தான் முத்துலட்சுமி அம்மா.
ஓ,
அந்த இடம் சொன்னனே.
நிறுத்து நிறுத்து. எந்த இடத்தடா? என்னடா உனக்கு அங்க வாத்தியார் வேலை போயிடுச்சுனதும் இங்க புரோக்கர் வேலைய ஆரம்பிச்சிட்டியா?
இது எங்க அம்மாவுக்கு எங்க அப்பா கொடுத்த ப்ராப்பர்ட்டி.
ஏய் பேப்பர் டீயா?
ப்ராப்பர்ட்டி, சொத்து சொத்து.
இருட்டு இருட்டு. அதுக்காக
நாங்க ஏதோ பண்றோம், நீ தலையிட வேண்டாம்.
யார் தலையிட்டாங்கன்னு இப்படி டென்ஷன் ஆகி சவுண்ட் விடுற?
இது நான் எடுத்த முடிவு. என் பேர்ல உள்ள நான் என் பிள்ளைங்களுக்காக விக்கிறேன். இதுல தலையிடுற அதிகாரமோ உரிமையோ உனக்கு கிடையாது.
சார் புரியுற மாதிரி அவங்களுக்கு எடுத்து சொல்லுங்க.
நீங்க பேசுறதெல்லாம் சரிதான். ஆனா நீங்க விற்க நினைக்கிற இந்த ப்ராப்பர்ட்டியோட தாய் பத்திரத்துல இந்த சொத்தை ஆண்டு அனுபவிக்க உயில் எழுதின ராஜரத்னம் பிள்ளைக்கு முழு உரிமை இருக்குன்னு தெளிவா எழுதிருக்கு.
அச்சார் இல்ல ராஜகண்ணு, எத்து காட்டு எத்து காட்டு.
இதான் அந்த பத்திரத்தோட ஜெராக்ஸ். இதுல ரெட் இங்க்ல கோடு போட்டிருக்கிறது தான் சார் இப்ப உங்ககிட்ட சொன்னது.
நீங்க விற்கிறதுனா வித்துக்கலாம். ப்ராப்பர்ட்டியை வாங்குறவங்க அதை அனுபவிக்க கொஞ்சம் கஷ்டப்படணும்.
இருபத்தஞ்சு வருஷத்துக்கு சொத்துக்களுக்கும் வருமானங்களுக்கும் பவர் ஆஃப் அட்டார்னி இவர் பேர்ல இருக்கிறதுனால டிஎன் சிவில் கோர்ட்ல ஒரு இன்ஜெக்ஷன் சூட் ஃபைல் பண்ணா மினிமம் ஒரு ஆறு ஏழு வருஷங்களாவது எடுக்கும் இந்த சொத்தை நீங்க அனுபவிக்கிறதுக்கு.
கேட்டீங்கல்ல, இன்ஜெக்ஷன் இன்ஜெக்ஷன்.
இப்ப இந்த இன்ஜெக்ஷனை கையில குத்துவோம், ஆறு ஏழு வருஷம் கழிச்சு பின்னாடி குத்துவோம். ரெடியா?
வேலாயுதம் கொஞ்சம் வரியா?
என்ன சார்?
சாகடிச்சிருவோம் உன்னை.
ஒண்ணு மட்டும் சொல்றேன், எத்தனையோ சப்ப இடங்களை ஒன் சி டூ சின்னு வித்தேன். இன்னைக்கு இந்த ஃபீல்ட்ல இருந்து டிசி வாங்கிக்கிறேன்.
கேட்டீங்கயா? வேலாயுதம் வானான்னு கேண்டுங்கண்ணா. இப்ப என்ன செய்தாக்குறீங்க? விக்கிறீங்களா விட்டுறீங்களா? பதில காணா. ஏதோ கோயிலுக்கு போற மாதிரி குடும்பத்தோட எல்லாம் கிளம்பி வந்துட்டீங்க. வெறுங்கையோட போனா அது உங்களுக்கு நல்லா இருக்காது. இதை எடுபடி, அந்த பத்தத்தை நட கொடு. இதை அடமானமா வச்சுக்கிட்டு ஒரு பத்தோ பதினஞ்சாயிரமோ தரேன், வேணா செலவுக்கு வச்சுக்கோங்க.
உன் பிச்சை காசு எவனுக்குடா வேணும்? அந்த அளவுக்கு நாங்க தரங்கிட்டு போல. வாங்க
எலி டென்ஷன் ஆயிடுச்சு.
வா போலாம்.
எல்லாரும் எப்படியோ ஒரு கூட்டணி சேர்த்துட்டீங்க. போஸ்ல ஒரு குரூப் போட்டோ எடுத்துட்டு போங்க. எடுத்தா என்ன செய்வாங்க?
முத்தத்துல வைப்பாங்க.
என்னது?
அதான் நடு வீட்டுலன்னு சொன்னேன்.
ம், பெல்லாரி ராஜா பேரே ஒரு டைப்பா இருக்குல்ல. லேசுப்பட்டவன் இல்ல அவன். இல்லைன்னா எல்லா விவரமும் அவனுக்கு எப்படி தெரிஞ்சுது? அவன் இங்க வந்து அவன் கைக்கு அதிகாரம் மாறினதுல இருந்து உங்க ரெண்டு பேருடைய எல்லா நடவடிக்கைகளும் அவனுக்கு தெரிஞ்சிருக்கு.
அவன் மூஞ்சியும் போட்டிருக்கிற கூலிங் கிளாஸும் என்ன கண்ணே சௌக்கியமானு பேசுற லோக்கல் லாங்குவேஜும் கரெக்டா சொல்லணும்னா அசல் ஊர் நாட்டா மாதிரியே இருக்கான். ஆனா இது அவன் கெட்டப் இல்ல, எல்லாம் வெளி வேஷம். அவன் விவரம் தெரிஞ்சவன்.
பின்ன யாரா அவன்? எனக்கு புரிஞ்சிடுச்சு. உங்க அப்பா கொஞ்சம் அசந்த நேரம் பார்த்து அவருக்கு தண்ணியை ஊத்தி கொடுத்து பொண்ணுங்களை கூட்டி கொடுத்து அவர் போதையா இருந்த நேரத்துல கழுத்துல கத்திய வச்சு எழுதுற நாய உயிலன்னு எழுதி வாங்கியிருக்கணும். ஏன் அந்த மாதிரி நடந்திருக்க கூடாது? அதுக்கு உன் குடும்ப வக்கீலையே அவன் கூட்டு சேர்த்திருக்கணும். செல்வா, இப்பெல்லாம் திருடனுங்க பல ஸ்டைல தினுசு தினுசா திருட ஆரம்பிச்சிட்டானுங்க.
ம்.
அவனை ஏத்துறதுக்கு நான் ஒரு வண்டியை அனுப்பி வைக்கிறேன்.